துளாராசி என்பர்களே, ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான பலன்கள் என்னென்ன, பாதக பலன்கள் ஏதாவது இருக்கிறதா, அதை எப்படி தவிர்ப்பது, இந்த மாதத்தின் வழிபாடு என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல இந்த மாதத்தின் மிகச்சிறந்த பலனாக உங்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டால், நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆவாய், எதை சிந்திக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசி வந்து வலுக்கிறது, பலமாகிறது. மொத்தம் பனிரெண்டு வீடுகள் இருக்கு இல்லையா? அதில் இந்த துலா ராசியில தான் இந்த மாதத்தில் நாலு கிரகங்களுடைய தொடர்பு ஏற்பட போகிறது. மொத்தம் ஒன்பது கிரகங்களில் சனி வந்து மீனத்தில் இருக்கார். அந்த மீனத்தில் வேறு கிரகங்கள் சந்திரன் வேணால் போகலாமே தவிர வேறு எந்த கிரகம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதன் பிறகு குரு வந்து மிதுனத்திலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஐப்பசி மாதம் முதல் தேதி கடகத்துக்கு வர்றார். குரு மட்டும்தான் இருப்பார். சிம்மத்தில் கேது மட்டும்தான் இருப்பார். அதன் பிறகு கும்பத்தில் ராகு மட்டும்தான் இருப்பார். ஆனால் இந்த கன்னி, துலாம், விருச்சிகம் இதில் கிரகங்கள் இருக்கிறது, மாற்றத்திற்கு உண்டான கிரகங்கள் இருக்கிறது. கன்னியில் சுக்கிரன் இருப்பார். அவர் வந்து துலாத்துக்கு வருவார் ஐப்பசி பதினாறாம் தேதி போல். துலாத்தில் செவ்வாய் மற்றும் புதன் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் துலாத்துல இருந்து அப்புறம் விருச்சிகத்துக்கு போவாங்க. கன்னியில் இருக்கிற சூரியன் துலாத்துக்கு வர்றார். இந்த மூன்று ராசிகளில் தான் கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதில் அதிகமான கிரகங்கள் வந்து சேரக்கூடியது, அதிகமான கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடியது துலாமாக இருக்கிறது. அப்போ என்னன்னா, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலம் இதுன்னு சொல்லலாம். துலா ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து, நான் வந்து அரசு தேர்வுகளுக்காக படிக்க போகிறேன், அரசு தேர்வுகளுக்காக ப்ரிப்பேர் ஆக போகிறேன், அரசு பதவியை பெற போகிறேன், சிவில் சர்வீஸ் சம்மந்தமாக நான் வரப்போகிறேன், நான் வந்து ஒரு ஆட்சியாளராக வரணும், நான் வந்து ஒரு ஐபிஎஸ்ஸாக வரணும் அப்படின்ட்டுலாம் நினச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒரு டிஃபென்ஸில் ஆர்மியில் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போது அந்த ஒரு எண்ணம் வருகிறதுன்னு சொன்னால், இதை அடையிறதுக்காகத்தான் உங்களுடைய மொத்த நேரத்தையும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. கட்டாயம் அந்த பலனை வந்து நீங்கள் அடைஞ்சிருவீங்க. இதற்கான இலக்கு ஏதாவது ஒரு காலக்கெடு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், துலா ராசியில் சூரியன் வரக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் வந்து நான் இதை போல் ஒரு துறையில் சாதிக்கணுன்ற எண்ணம் கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால், இந்த சூரியன் சித்திரை மாதத்தில் மேஷத்துக்கு போவார் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அதை சாதிக்கலாம், அல்லது அப்படி போகும்போது நீங்கள் சாதிக்கலாம். அதுக்கான ஒரு அம்சம் இருக்கிறது. அதன் பிறகு அவர் வந்து கடகராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் முழுமையாக நீங்கள் அதை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கான ஒரு காலக்கெடுவை வந்து நீங்கள் தீர்மானம் செய்து கொண்டு ஒரு முயற்சியை செய்யலாம். நம்ம மேலே பார்த்த மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இதுக்காக மட்டும் இல்லை.
நான் ஒரு மருத்துவர் ஆகணும், நீட் தேர்வுக்காக நான் படிக்கிறேன், இந்த ஆண்டு நான் வந்து அதை பாஸ் பண்ணணும், எனக்கு வந்து ஒரு மருத்துவ கல்லூரியில் படிக்கிறதுக்கு சீட் வேணும், அதுக்கு நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும், என்னெல்லாம் படிக்கணும், இந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அதன் பிறகு வந்து நான் ஒரு கலை சம்பந்தமான துறையில் இருக்கிறேன், அதில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கணும். நான் வந்து டான்ஸில் இருக்கேன் அல்லது வந்து மியூசிக்கில் இருக்கேன், ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் வந்து கற்றுக்கிறேன், அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். நான் நடிக்கிறேன், நான் ஒரு நடிகராக வரணும், இயக்குனராக வரணும் அப்படின்னு சொல்லி கலைத்துறையாக இருக்கலாம். அல்லது நான் ஒரு ஆராய்ச்சி செய்கிறேன் அப்படின்றதா இருக்கலாம். இந்த வருஷம் வந்து தீசிஸ்லாம் சப்மிட் பண்ணி கிளியர் பண்ணி நான் வந்து பிஹெச்டி வந்து முடிக்கணும், பிஹெச்டி படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கப்பெறணும், இதுவாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் உங்களுக்கான இலக்கு என்னவோ இந்த மாதத்தில் அதை வந்து தீர்மானம் பண்ணி கொண்டு உறுதியாக மனசில் வந்து நூறு சதவீதம் அதை இலக்காக ஏற்றுக்கொண்டு முயற்சி செய்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இங்கிருந்து அந்த பயணத்தில் நீங்கள் சென்று அந்த இலக்கை அடைய முடியும். அதற்கான ஒரு காலமாக, ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்குது. இதற்கான இதற்கான கிரகங்கள் என்னென்னு பார்க்கும்போது முதல்ல அதிகமான கிரக சஞ்சாரம்னு பொதுவாக சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ தனித்தனியாக பார்க்கும்போது சூரியன் வந்து ராசியில் சஞ்சரிக்கிறார். அப்போ சூரியன் வந்து அந்த துலாத்தில் வந்து நீச்சமாவாரேன்னு கேட்டால் அது என்ன ஆகும்னு கேட்டால், ஒரு கிரகம் பலம் இழக்கிறதோ பலம் அடைகிறதோ அதெல்லாம் வேற, ஆனால் அதனுடைய தன்மை மாறாது. குரு அப்படின்னு சொன்னால் அந்த குருவுக்கு ஒரு ஆசிரியர்னு வச்சுக்கலாம். அந்த ஆசிரியர் வந்து தலைமை ஆசிரியராகவும் இருக்கலாம், தற்காலிகமாக பணிபுரியக்கூடிய ஆசிரியராகவும் கூட அவர் வந்து இருக்கலாம். அல்லது வந்து ஒரு சப்ஜெக்டை மட்டும் நமக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறவராக இருக்கலாம், நம்முடைய கிளாஸ் டீச்சராக கூட இருக்கலாம். ஆசிரியர் ஆசிரியர் தான். அவருக்கு எவ்வளோ பலம் அதிகமாக இருக்குது, அவர் டெம்பரரி ஜாபில் இருக்கார், அவர் ஒரு பீரியட் மட்டும்தான், ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான், அல்லது வந்து நம்ம கிளாஸ் டீச்சர் அப்படின்னு போது எப்படி இருந்தாலும் அவர் ஆசிரியர் தான் இல்லையா? அதுபோல் ஒரு கிரகம்ன்றது பலம் அடைந்தாலும் பலம் இழந்தாலும் அதற்குன்னு இயற்கையான ஒரு தன்மை இருக்கும், அது மாறாது. அதற்குன்னு ஒரு காரகத்துவம் இருக்கும், அதெல்லாம் போயிடாது. அப்போ சூரியன்னு சொன்னாலே ஏதோ ஒரு பெரிய இலக்கை அடையிறது, முதல் இடத்தை நான் பிடிக்கிறது, சாதித்து காட்டுவது, நான் யாருன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியறது அப்படின்றது. அப்போ அந்த சூரியன் வந்து ராசியில் எப்போ இருக்காரோ இந்த ஒரு விஷயங்களை தூண்டுவார். அப்போ அதை நோக்கி நீங்கள் போகணும். அவர் நீச்சமாக இருக்கிறதுக்கு என்ன பலன்னு சொன்னால், எனக்கு வந்து இது போல் ஒரு அரசு வேலை தான் வேணும், அதுக்கு நான் நிறைய லட்சக்கணக்கான பணத்தை யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து நான் அதை இன்டைரக்டாக மறைமுகமாக அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னா சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்காருன்றது வேலை செஞ்சிடும். பணமும் போயிடும், பேரும் கெட்டுடும். அதுபோல் அது சம்மந்தமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பும் கூட இருக்கும். ஆனால் அரசு வேலை வேணும், அதுக்காக நான் படிக்கிறேன், அதுக்காக நான் வந்து தேர்வு விடாமல் எழுதிட்டே இருக்கிறேன், அதுக்கு வேறு என்ன திறமை வேணுமோ அதெல்லாம் வளர்த்துக்கிறேன், ரொம்ப பாடுபடுறேன், எனக்கு எதிர்காலத்தில் கிடைச்சா போகிறோம், இன்றைக்கே கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் சூரியன் பலன் தருவார். இப்படி தான் எடுத்துக்கணும். அப்போ சூரியன் ராசியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு இலக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கு எதை அடையணுமோ அதை நோக்கி போகிறது, இந்த பலனாக சொல்லணும். ரெண்டாவது, இந்த பலனை விசேஷமாக சொல்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டால் சுக்கிரன்.
மாதம் தொடங்கும் போது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார், நீச்ச பலத்தோடு இருக்கின்றார். அதன் பிறகு அவர் ராசிக்குள்ளே வர்றார். ஐப்பசி மாதத்தினுடைய பதினாறாம் தேதி போல அந்த சுக்கிரன் ராசியில வந்து ஆட்சி பலத்தை அடைகின்றார். அதனால நான் வந்து கட்டாயம் சாதிப்பேன், நான் வாழ்ந்து காட்டுவேன், ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற ஒரு விஷயமானது உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த சுக்கிரன் சொல்லக்கூடியவர் வந்து கடைசியாக ரிஷபராசியில் இருக்கும்போது பலமாக இருந்தார், ஆட்சி பலத்தை பெற்றிருந்தார். அப்புறம் மிதுன ராசிக்கு போய் நட்பு வீட்டில் இருந்தார், ஒன்பதாம் இடத்துல இருந்தார். நண்பர்களால், தந்தையால், பெற்றோரால் உங்களுக்கு நல்லது நடந்துட்டு இருந்தது. அப்புறம் பத்தாம் இடத்திற்கு வருவார். அப்போ உங்களுடைய வேலை தான் உங்களை காப்பாற்றிட்டு இருந்தது. பதினோராம் இடத்திற்கு வந்தார். எங்கிருந்தோ ஏதோ லாபம்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய சுயமாக பலனை அடைந்ததுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையிலிருந்து மற்றவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த நிலையில இவ்வளோ நாள் இருந்தீங்க. கடைசியாக பன்னிரெண்டாம் இடத்திற்கு போயிட்டார். யாருமே கை கொடுத்து உதவலை. யாரை நம்பினாலும் அவங்க வந்து உங்களுக்கு காப்பாற்ற எதுவும் வழியை வந்து கொடுக்கல, உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணல, பண வரவு உங்களுக்கு இல்லைன்ற நிலைமை அடைந்து திரும்ப ராசிக்குள்ளே வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ வந்து சுதாரிச்சுக்கோ, இப்போது உன்னுடைய திறமையை வளர்த்துக்கோ, நீ வந்து சேர்த்து வச்சுக்கோ, படித்து வச்சுக்கோ, ஆரோக்கியத்தை நல்லா பாதுகாத்து வச்சுக்கோ, சொந்த காலில் இருன்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறார். இப்படி தான் கிரகங்களுடைய நகர்வு இருந்து கொண்டு இருக்கும். அதனுடைய ஆட்சி, உச்ச பலம் அடையக்கூடிய நிலை, நீச்சம் அடையக்கூடிய நிலையெல்லாம் அது ஏற்படுறதுக்கான ஒரு தாத்பரியம் இருக்கும். அதற்கு நிறைய விஷயங்கள் அதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்வதற்கு அதை தான் இப்போ நம்ம உங்களுக்கு சொன்னோம். சுக்கிரன் சம்பந்தமாக சொல்லியிருந்தோம். அந்த சுக்கிரன் ராசியில் வந்து ஆட்சி பலம் பெறுவதனால மிகச்சிறந்த ஒரு நிலையை நீங்கள் அடைய முடியும். அடுத்ததாக புதன் வந்து மாதம் தொடங்கும் போது ராசியில் இருக்கார். ஒரு வார காலம் இருப்பார். அப்போது ஒரு வாரம் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க படிக்கிறீங்க, ஒரு வேலையை கற்றுக்கிறீங்க, ஒரு அனுபவப்படுறீங்கன்னு சொன்னால் அதை கொண்டு நீங்கள் அந்த ஓராண்டு காலத்தை கூட பலனடைகிறதுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு கோர்ஸ் வந்து ஒரு மாதத்தில் படிக்கிறதுக்குன்னு இருக்குல்ல, அதை படிச்சுட்டா ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரே மாதத்தில் ஒரு பாஷையை வந்து கற்றுக்கிறதுக்கான அம்சம்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அப்படியாக புதனுடைய அந்த ஒரு பலனை ஒரு வாரத்திற்குள்ளாக நீங்கள் அடைந்து வச்சுக்கலாம். செவ்வாய் வந்து முதல் பத்து நாட்கள் வந்து ராசியில் சஞ்சரிப்பார். அப்போது மற்ற விஷயங்களை அடையிறதுக்கான ஒரு தைரியத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார். நேரடியாக அந்த சூரியன் நீங்கள் பெரிய நிலையை அடையணும்னு நினைக்கிறீங்க, அது நமக்கு சாத்தியமா, நம்மளால் முடியுமா அப்படின்னா செவ்வாய் அதற்கான தைரியத்தை கொடுப்பார். அந்த செவ்வாய் யாருன்னு கேட்கும்போது ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்திற்கு அதிபதி. குடும்ப நபர்களும் மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையும் உடன் இருப்பார்கள், கை கொடுத்து உதவுவார்கள். அதே செவ்வாய் சூரியன் நீச்சம் இந்த தொடர்பெல்லாம் ஏற்ப ஏற்படுத்தி பார்க்கும்போது இவங்க குடும்ப நபர்களோ வாழ்க்கை துணையோ சொல்கிறதெல்லாம் கேட்கல, ஒரு இலக்கெல்லாம் இல்லாமல் நான் இருக்கிறேன்னு சொன்னால் விபரீதமான தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கொள்வோம். அப்போது ஒரு இலக்கை வந்து நீங்கள் தீர்மானிக்கிறது உங்களுக்கு நல்ல நிலையை எதிர்காலத்தை அடையிறதுக்கும் கை கொடுக்க போகிறது, தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கும் உதவ போகிறது. இதுதான் இந்த மாதத்தின் பலன். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் விசேஷமாக ராசியில் வந்து ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போதும் சூரியன் ராசியில் சஞ்சரிக்கும் போது தான் அந்த துலாஸ்நானம்ன்றது வரும். அதனால் துலாஸ்நானம் இந்த மாதத்தில் எந்த நாள்லாம் உங்களால் முடியுமோ அந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. இது உங்களுக்கு மிகச்சிறந்த பலத்தையும் பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.